மாவட்ட சுயேச்சைக்குழு பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா மீசாலை வடக்கு மீசாலை வடமான வேலை பட்டதாரிகள் சங்க தலைவர் வணக்கம் நாங்க வேலையில்ல பட்டதாரி சங்கத்தினராக வடக்கு மாணத்துல வந்து நாங்க நிறைய தடவை அஹிம்ச வழியில போராட்டங்கள் செஞ்சு கொண்டு வந்திருக்கிறோம் அதே மாதிரி கவனிப்பு நடவடிக்கைகளும் நிறைய செய்து கொண்டிருக்கிறோம் இன்றைய தினம் வந்து நாங்கள் பசுமை புரட்சி என்று சொல்லி பசுமை தானம் என்று சொல்லி சில சில மரக்கன்றுகள் தானம் செய்வதற்கு முன் வந்திருக்கிறோம் சுழற்சி முறையில் நாங்கள் அஹிம்ச வழியான எங்களுடைய போராட்டத்தை அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுப்பதற்காக நாங்கள் ஒவ்வொரு வடிவங்களாக மாற்றி செயல்பட்டு வருகின்றோம் அந்த வகையில் இன்றைக்கு பசுமைதானமும் தானமும் நாளைக்கு இடத்த தானமும் நடைபெற இருக்கின்றது இது முற்று கவனிப்பு நடவடிக்கை தான் வழியில் நடைபெறும் இன்று நாங்கள் இதிலிருந்து ஆரம்பிக்கப்பட்டு கச்சேரி வரை சென்று கச்சேரியில் ஈவினிங் வரைக்கும் உங்களுடைய போராட்டத்துக்காக நாங்கள் கவனிப்புக்காக அதிலே நாங்கள் காத்திருப்போம் நாளைய தினம் இரத்த தானம் நைன் வீதியில் உள்ள கலைத்தாது க கலை கலையரங்கத்தில் இரத்த தான முகாம் நடத்தி இருக்கு நடத்த இருக்கின்றோம் ஆகவே அந்த சந்தர்ப்பத்திலும் அனைவரும் எங்களோடு ஒன்றிணைந்து எங்களுக்காக பிரார்த்தித்து எங்களுக்காக ஒரு நல்ல ஒரு தீர்வு நிரந்தர தீர்வு கிடைக்க வேண்டும் என்பதற்காக குருதி கொடையாளர்கள் முன்வந்து குருதி கொடை செய்து எங்களுக்காக பிரார்த்தனை செய்யுமாறும் மிகவும் பணி வன்புடன் கேட்டுக்கள் நீதிமன்ற தட உத்தரவை நாங்கள் அக்செப்ட் பண்ணுறோம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறோம் எங்கென நிலைமையும் கொஞ்சம் அரசாங்கம் கவனத்தில் கொள்ள வேண்டும் நாங்கள் வந்து டெரரிஸ் இல்லை நாங்கள் வி ஆர் கிராஜுவேட் நாங்கள் வந்து எங்களுடைய தேவைக்காக தான் நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம் அந்த சந்தர்ப்பத்தில் நீதிமன்றத்தில் தடை உத்தரவு ஏற்படுற சந்தர்ப்பத்தில் நாங்கள் பின்வாங்கி தான் நான் கட்டாயமாக அது உச்ச நீதிமன்றத்தை நாங்கள் மதித்து அதற்குரிய நடவடிக்கையை நாங்கள் ஸ்டெப் எடுப்போம் நாங்கள் ஜனாதிபதி வர்ற டைமில் நாங்கள் வந்து அஹிம்ச வழியாக கவனத்தை தான் கச்சேரி சூழலில் ஒரு கவன நடவடிக்கை ஏற்பாடு செய்வதற்காக நாங்கள் திட்டமிட்டிருந்தோம் அது திட்டமிட்டபடி இன்றைய தினம் சுழற்சி முறையில் ஆரம்பிக்கின்றோம் இந்த சந்தர்ப்பத்தில் இதிலிருந்து தொடர்கின்றோம் எங்களுக்கு எழுத்து மூல ஆவணங்கள் எதுவுமே கிடைக்கப்பெறவில்லை கிடைக்கிற சந்தர்ப்பத்தில் நாங்கள் அதற்குரிய முடிவு அதனுடன் கலந்துரையாடையே எடுத்துக்கொள்வோம் சந்திப்பதற்கு எக்ஸாக்ட்லி நாங்கள் கவர்னர் ஆஃபீஸ்லேயும் போய் ரிக்வஸ்ட் பண்ணினாங்க பட் கவர்னர் ஆஃபீஸில் வந்து இதற்காக தங்களால் ஏற்பாடு செய்ய முடியாது என்று சொல்லப்பட்டது ஆகவே நாங்கள் அரசாங்க கட்சி எம்பிபி அலுவலகத்திலும் நாங்கள் ஒரு ரிக்வஸ்ட் லெட்டர் கொடுத்திருந்தோம் ஆல்ரெடி பட் அவராலும் எங்களுக்கு சரியான தீர்வு கிடைக்கப்படவில்லை அப்பாயின்மெண்ட் அனைவருக்கும் டிசிசி மீட்டிங்கில் கச்சேரியில் மீட் பண்ணுறதுக்கு அப்பாயின்மெண்ட் கிடைக்காது என்ற ஒரு பதில் தான் நாங்கள் வீதியில் நிற்க வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது முற்று முழுதாக இது ஒரு அமைதி வழி கவன தான் நாங்கள் அப்படி ஒரு செயற்பாடு முன்னெடுக்கிறோம் நாங்கள் அஹிம்ச வழியில் தான் நாங்கள் சின்ன ஒரு ஊர்வலமாக நாங்கள் கச்சேரி வரைக்கும் போய் அதில் இருக்க போகிறோம் எங்கள்ட கவனத்தை ஈர்ப்பதற்காக செய்ய போகிறோம் இதில் வந்து நாங்கள் நாளாக அம்ச ரீதியாக அமைதியான வழியில் தான் செஞ்சு கொண்டு வரோம் இப்போ வரைக்கும் அதை செஞ்சுட்டு வரோம் நாங்கள் தொடர் போராட்டம் ஆரம்பிச்சிருக்கிறோம் இன்றைய தினம் இன்றைய தினம் சுழற்சி முறையை செய்கிறதுக்காக இன்றைய தினம் இவ்வளோ பேர் வந்திருக்கிறாங்க நாங்கள் அமைதியாக போய் கவனஈர்ப்பு நடவடிக்கையை கச்சேரிக்கு முன்னால் இருக்க போகிறோம் அது சில சில மரக்கன்றுகள் தானம் செய்ய போகிறோம் அது வந்து நாங்கள் க போகிற பாதையிலையும் வர்றவங்களுக்கு கொடுப்போம் அல்லது கச்சேரி அடியில் நாங்கள் கவனத்தை ஈர்க்கிற விதமாக அடுத்த மரக்கன்று தானம் செய்ய போகிறோம் நாளைக்கு அடுத்த கட்டமாக பிளட் டொனேஷன் செய்ய போகிறோம்

நீதிமன்றம் ஜப்பணம் ஜல் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கிராமநாதன் அர்ஜுனா மீசாலை வடக்கு மீசாலை வடமான வேலையற்ற பட்டதாரிகள் சங்க தலைவர் சர்பானந்த சிவம் சசிகரன் வேளாலை சுண்ணாகம் ஆர்ப்பாட்ட குழுவின் ஜான் மாவட்ட தலைவர் பொன்ராஜா பிரேம் டக்ளஸ் பிரபாகன கே கே ஸ்வீதி டில்கோ ஹோட்டல் முகாமியாளர் தற்காலிக சுகாதார உத்தியோகத்தியல் சங்க தலைவர் எஸ் ஜெஸ்மின் சாவிச்சேரி போலீஸ் பிரிவு த பிரிவுஸ் ஆஃப் த தோய்ஸ் சங்க தலைவர் முருகையா கோமகன் சுளிபுராம்பாட்டுக்கோட்டை யாழ்ப்பாண நீதவ நீதிமன்ற வழக்கிலாக மேயர் சில ஒன் த்ரீ ஃபைவ் ஃபோர் சில டூ ஜீரோ டூ ஃபைவ் தங்களுக்கு எதிராக யாழ்ப்பாண தலைமை போலீஸ் நிலைய பொறுப்பு அதிகாரினா இன்றைய தினம் இருபத்தி ஒன்பது ஒன்று இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தாக்கல் செய்யப்பட்ட அதிமேலக ஜனாதிபதி அனுடாகுமார திசா நாயக் அவர்கள் ஜப்பானா மாவட்ட அரசாங்க அதிபர் செயலகத்தில் நடைபெற உள்ள கூட்டத்திற்கு கலந்து கொள்ள உள்ளவர்களை ஆர்ப்பாட்டம் மற்றும் எதிர்ப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள ஒழுங்கு செய்துள்ளதாக கிடைக்கப்பட்ட தகவலுக்கு அமைய தங்களால் நடாத்தப்படும் பேரணியினை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்பதாம் ஆண்டின் பதினைஞ்சாம் இலக்க குற்றவியல் நடவடிக்கை முறை கோவை சட்டத்தின் பிரிவு நூற்றி ஆறு ஒன்று சண்டு மூன்று பிரிவுகளின் பிரகாரம் தடை செய்ய விண்ணப்பித்துள்ளனர் இது தொடர்பாக தங்கள் தரப்பின் நிலைப்பாட்டினை நேரடியாகவோ சட்டத்தனி ஊடாகவோ யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றத்தில் முப்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் தேதி அன்று மேற்கொள்ளுமாறு நீதிமன்றம் கட்டளை எனவே தங்கள் தரப்பு வாதத்தினை நேரடியாகவோ சட்டத்தடி ஊடாகவோ மேற்கொள்ள முப்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி அன்று முற்பகல் ஒன்பது முப்பது முப்பது மணிக்கு மன்றில் தோன்றுமாறு அறிவுறுத்தப்படுகின்றன இவ்வகத்தில் போலீசார் ஊடாக சேவிக்குமாறு கட்டளையிடப்பட்டுள்ளது மன்றின் கட்டளை இதுல மூணு பேர் இருக்காங்க இந்த பேர் தண்டாத இருக்கு முதலாவது டாக்டர் அர்ச்சனா ராமநாத என்ற பேர் மற்ற ஆர்ப்பாட்டக்காரர்கள் மற்ற ஆர்ப்பாட்டக்காரர்கள் போலீஸ் பேரும் இருக்கு அது வளங்களே தெரியல பட் இதுல வந்து அண்ணன் கிராஜுவேட் என்ற சார்பில் எனக்கும் இந்த ரிக்வஸ்ட் தந்திருக்கு இந்த கட்டில பிறப்பிச்சிருக்கு நாங்கள் நாளைக்கு இதன் பிரகாரம் நாளைக்கு நாங்கள் நீதிமன்றத்தில் ஆஜராகும்